ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எப்படி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா செடியோட இந்த லெஃப்ட் சைடும் அதே மாதிரி செடிக்கு ரைட் சைடும் வந்து நம்ம ஆட்டு எரு வச்சுருக்கோம். ஆட்டு எரு வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. போன மாதம் வந்து நம்ம செடிக்கு லெஃப்ட் சைடு வந்து இந்த மாதிரி சின்னதாக பள்ளம் எடுத்து அந்த குழியில் வந்து ஐம்பது கிராம் வேப்ப புண்ணாக்கு வச்சுருந்தோம். அதாவது உரம் வச்சு, அதாவது ஆட்டு எரு வச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்செல்லாம் மல்லிகை செடியோட வேர் நல்லாவே ஆட்டு எருவில் பாஞ்சிருச்சு. பாஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கு வச்சோம். வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு செடிக்கு ஐம்பது கிராம், அதாவது அந்த ஒரு குழிக்கு ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் வச்சுருந்தோம். அதுவும் ஒரு சைடு மட்டும்தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம செடிக்கு ரைட் சைடு எடுக்கிறோம். போன தடவை வந்து செடிக்கு லெஃப்ட் சைடு வச்சுருந்தோம். கரெக்டாக போன மாதம் இதே டைமுக்கு வந்து செடிக்கு லெஃப்ட் சைடு ஐம்பது கிராம் வேப்ப புண்ணாக்கு இந்த மாதிரி சின்னதாக பள்ளம் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வந்து ரைட் சைடு வைக்கிறோம். அதாவது இது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஆட்டு எரு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து வேர்கள் நல்லா பாஞ்சிருக்கும். அந்த வேர்களெல்லாம் நல்லா இளம் வேர்கள், அதாவது வெள்ளை வேர்கள்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை வேர்கள் என்ன பண்ணணும்னு பார்க்கும்போது, இந்த வெள்ளை வேர்கள் அதிகப்படியாக மண்ணில் ஊடுருவினா தான் தாவரத்துக்கு தேவைப்படக்கூடிய பிரைமரி நியூட்ரியன்ஸும் சரி மைக்ரோ நியூட்ரியன்ஸும் சரி, அதாவது பிரைமரி நியூட்ரியன்ஸ்னால் நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, ப்ளஸ் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய அயன், போரான், சிங்க்கு, மக்னீசியம், இந்த மாதிரி ஒரு சில நுண்ணூட்ட சத்து தாதுக்களையும் மண்ணில் இருந்து செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கும். அப்படி கொடுத்ததுனா தான் செடியில் வந்து எந்த ஒரு செடியாக இருக்கட்டும், மல்லிகை செடின்னு கிடையாது, அப்படி கொடுத்துச்சுனா தான் தாவரம் வந்து ஒரு எந்த ஒரு சத்து பற்றாக்குறையும் இல்லாமல் தெளிவாக வளரும். எந்த ஒரு தாவரமும் தெளிவாக வளர்ந்துச்சுனாலே அது வந்து ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது அதில் வரக்கூடிய பூவோ அப்படி இல்லைன்னா பழமோ காயோ எதுவாக இருந்துச்சுனாலுமே ரொம்பவே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி நல்லா குவான்டிட்டியாகவும் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், குவான்டிட்டியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து இந்த வெள்ளை வேர்கள் பாய்ச்சல் அதிகமாக இருக்கணும். இந்த வெள்ளை வேர்கள் பாய்ச்சல் இருக்கக்கூடிய நேரத்தில் மண்ணில் வந்து அதிகப்படியான உரங்கள் இருக்கணும், உரச்சத்து இருக்கணும். அதுக்கு வந்து உதாரணமாக நம்ம இந்த மல்லிகை செடியை எடுத்துக்கலாம். இந்த மல்லிகை செடிக்கு வந்து சரியாக ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆட்டு எரு வந்து ரெண்டு சைடும் வச்சு ஒரு நாற்பது நாள் வச்சுக்கலாம். இப்போ அந்த நாற்பது நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போது ரைட் சைடு வந்து வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுக்கு தோண்டிகிட்ருக்கோம். இதே ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடு வந்து, அதாவது ஆட்டு எரு வச்சதுலேருந்து பத்து நாளுக்கு அப்புறம் செடிக்கு லெஃப்ட் சைடு வந்து நம்ம இந்த மாதிரி ஆட்டு எருக்கு மேலேயே வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பள்ளம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போது இது என்ன பண்ணோம்னா, அந்த சைடு வச்சிருந்த வேப்ப புண்ணாக்கு வந்து முழுசாக மக்கிருக்காதுங்கிறதுனால நம்ம செடிக்கு இன்னும் ஒரு சைடு வந்து வைக்கிறோம். ஏன்னா இப்போ ரெண்டு சைடுமே ஒரே நேரத்தில் வைக்கலாம். ஆனால் ஒரே நேரத்தில் வச்சு அதில் ஒரு மாதத்துக்கு கழித்து திருப்பி அதே இடத்துல வைக்கும்போது அந்த உரத்தில், அதாவது வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய எல்லா சத்தும் மண்ணுக்கு வந்து முழுசாக போய் சேர்ந்துருக்காது.
உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் இந்த வேப்ப புண்ணாக்கை மண்ணில் புதைச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் டைம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி ஒரு பாக்டீரியாவோட ஸ்மெல் வந்த மாதிரி வரும். அந்த ஸ்மெல்லு வந்து இருந்துச்சுன்னா அது வந்து இன்னும் முழுசாக செமிக்கலை அப்படின்னு அர்த்தம். இதுவே நீங்கள் அதை எடுக்கும்போது சாதாரணமாக மண் இருக்கக்கூடிய மணத்துலேயே அதே மாதிரி ஸ்மெல் வந்து அந்த வேப்ப புண்ணாக்கில் அடிச்சிருந்துன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லாமே செமிச்சு மண்ணுக்கு போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். அது வந்து நம்ம அப்படி நடக்காது, ஒரு மாதத்துல அப்படி முழுசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரெண்டு சைடும் ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறோம். இந்த மாதம் லெஃப்ட் சைடு வைக்கிறோன்னா அடுத்த மாதம் ரைட் சைடு வைக்கிறோம். அந்த மாதிரி மாற்றி வைக்கிறோம். அதனால் நம்ம வந்து போன மாதம் வந்து லெஃப்ட் சைடு வச்சுருந்தோம், இந்த மாதம் ரைட் சைடு வைக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கிற மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ஆட்டேர் வச்சுருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து வெள்ளை வேர்கள் தான், அதாவது இளம் வேர்கள் தான் ஃபுல்லாகவே இருக்கும். இளம் வேர்கள் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வகையான சத்துக்களையுமே செடிக்கு வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த இளம் வேர்கள் பாய்ச்சல் ஆரம்பித்த நேரத்துலேருந்து இந்த இளம் வேர்கள் வந்து முதிர்ச்சியடைந்த வேர்களாக மாறுறதுக்கு உள்ளான நேரங்களில், அதாவது சரியாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகும் இந்த வேர்கள் வந்து முதிர்ச்சியடைந்த வேர்கள் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த வேரோட நுனியில் தான் அந்த வெள்ளை வேர்கள் இருக்குமே தவிர இந்த வேருக்கும் இப்போது உதாரணத்துக்கு முதிர்ச்சி அடைஞ்ச வேருக்கும் இளம் வேருக்கும் நம்ம வந்து கம்பேர் பண்ணோம்னா இளம் வேர்கள் வந்து அதிகப்படியான நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ணும், தாவரத்தோட வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதே முதிர்ச்சி அடைஞ்ச வேர்கள் வந்து அப்படி கிடையாது. அதுலேருந்து வரக்கூடிய வெள்ளை வேர்கள் தான் அந்த வேலையை பார்க்குமே தவிர முதிர்ச்சி அடைந்த தடிமனான வேர்கள் வந்து அதிகப்படியான நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ணாது. ஸோ என்னென்னா இந்த வெள்ளை வேர்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் தாவரத்து வந்து வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நுண்ணூட்ட சத்து குறைபாடு எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் செடிக்கு எந்த ஒரு வேர் நோயும் விழாமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த வேப்ப புண்ணாக்கு. இதை வைக்கிறது மூலமாக மண்ணில் வந்து நுண்ணுயிரிகள் ஊடுருவுதல் வந்து அதிகமாக இருக்கும். நுண்ணுயிரி உற்பத்தி ஆச்சுனாலே மண் வந்து ரொம்பவே பதமாக இருக்கும், இயற்கை வளத்தோடு இருக்கும். அப்படி இருக்கும்போது மண் வளமாக இருந்துச்சுனாலே செடி வந்து ரொம்ப வளமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு வைக்கிறோம். இப்போது இதுவே இந்த நம்ம ரெண்டு சைடு வச்சிட்ருக்கோம். இதுவே செடிக்கு நாலு சைடும் உரம் வைக்கிறவங்களா இருந்தால் அவங்க வந்து ஒரு ரெண்டு சைடு இப்போது opposite opposite side right left அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு நம்ம வச்சுருக்க மாதிரி ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் இந்த மாதமும், அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன் ரெண்டு டைரெக்ஷன்லேயும் அடுத்த மாதமும் இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது கிராம் அப்படிங்கிற அளவில் வேப்ப புண்ணாக்கு வைக்கலாம். அதே மாதிரி இந்த வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணுறது மூலமாக தாவரம் வந்து ரொம்பவே செழிப்பாக பசுமையாக வளர்றதை வந்து நம்ம கண்கூட பார்க்க முடியும். சரியாக வேப்ப புண்ணாக்கு வச்சதுலேருந்து ஒரு அஞ்சு நாள் கழித்து அந்த வேர்கள் வந்து இந்த புண்ணாக்கோட சாறை வந்து அப்சர்வ் பண்ணியிருந்தா அப்சர்வ் பண்ணியிருந்துச்சுன்னா தாவரத்தோட பச்சை தன்மை வந்து இன்னும் விகரஸாக, அதாவது ரொம்ப டார்க்காக தெரியும். அது வந்து நம்ம பார்த்தோம்னாலே தெரியும். நம்ம வந்து போன மாதம் வச்சுருந்ததால் நமக்கு வந்து செடி வந்து கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. இன்னும் டார்க்காக தான் ஆகுமே தவிர பழுப்பு வந்து ஆகாது. அதாவது செடியோட வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு கிடையாது, இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கிற மூலமாக ரொம்ப பசுமையாக இருக்கும். ரொம்ப பசுமையாக இருந்துச்சுன்னா பிரான்ச்சஸ் கொப்புகள் வந்து அதிகமாக அடிக்கும். கொப்புகள் அதிகமாக அடிச்சதுன்னா இப்போது காய்கறி வகையும் சரி, அப்படி இல்லைன்னா பழ வகையும் சரி, மொட்டுகள் அதிகமாக எடுக்கும். மொட்டுகள் அதிகமாக அடிச்சிச்சுனாலே ஆப்வியஸ்லி சொல்ல தேவையில்ல, ஈல்டுங்கிற அளவில் அதிகமாக தான் இருக்கும். டைரெக்டாகவே இது வந்து ஈல்டை வந்து பூஸ்ட் பண்ணுன்னு தான் சொல்லணும் இந்த வேப்ப புண்ணாக்கு. அதாவது என்ன அப்படின்னா, எந்த ஒரு தாவரமும் அதோட ஈல்டை வந்து நல்லபடியாக கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு தாவரம் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கணும், நல்ல ஹெல்த்தான பிளான்ட்டாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மண்ணில் வந்து இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸை அப்ளை பண்ணுறது குறைச்சிக்கிறது நல்லது. எதனாலனா மண் வந்து நல்லா இருந்தால் தான் செடியும் நல்லாயிருக்கும். மண்ணில் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது இயற்கை இல்லா உரங்களை வந்து நம்ம பயன்படுத்துறது மூலமாக மண்ணோட தன்மை கெட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதேமாதிரி இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து மண்ணில் வந்து எந்த ஒரு நுண்ணுயிரையும் உருவாக்காது. அதேமாதிரி தாவரத்தை சேதப்படுத்தக்கூடிய, வேர்களை சேதப்படுத்தக்கூடிய பூச்சிகளை வந்து கவரும். அதேமாதிரி இது வந்து நாளடைவில் தாவரத்தோட ஹெல்த்தையும் பாதிக்கும், தாவரத்தோட ஆயுட்காலத்தையும் குறைக்கும். எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறது மூலயமா தாவரத்தோட ஒட்டுமொத்த ஆயுள் காலம் வந்து குறைய தான் செய்யும். அதனால் முடிஞ்ச அளவு மண்ணை வந்து நல்லா வச்சுக்கிற பாருங்கள். முடிஞ்ச அளவு இயற்கை உரமான ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழிப்பீ போன்றவற்றை யூஸ் பண்ணுறது மூலமாக மண்ணோட தன்மையை வந்து குறையாம வச்சுக்கலாம், மண்ணில் சத்துக்கள் குறையாம வச்சுக்கலாம். அதுக்கு மீடியேட்டர்ஸாக இந்த வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு போன்ற புண்ணாக்கு வகைகளை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாலே மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை தாவரத்துக்கு அதிகப்படியாக எடுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தோம்னாலே ஈல்டு வந்து ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம கத்திரி செடி எடுத்துக்கலாம். கத்திரி செடியில் வந்து காய்ப்புழுக்கள் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம இயற்கை முறையில் மட்டும்தான் உரம் வைக்கிறோம் அப்படின்னா கத்திரி செடியில் வந்து ஒரு பத்து காய்கள் இருக்குன்னா அதில் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு காய்கள் மட்டும்தான் புழுக்கள் தாக்குதல் வந்து இனிஷியலாக அஃபெக்ட் ஆகும். இதுவே நம்ம இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே இன்ஃபெஸ்டேஷன், அதாவது புழுக்கள் தாக்குதல் வந்து பத்து காய்களையுமே வீணாக்குற அளவுக்கு புழுக்கள் தாக்குதல் ஏற்படக்கூடும். இது வந்து அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசரோட விளைவு தான். ஸோ நம்ம வந்து இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மண்ணில் அப்ளை பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. தாவரத்துக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது, இயற்கைக்கும் நல்லது. இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.